சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். peacock டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் 2026 ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 4ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி, மே மாதம் 11ஆம் தேதி, 14, மே 16, மே 18, 19, மே 23, அதே போல் மே 28 அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் 2ஆம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அவதாரம் செய்தது. அதே போல மே மாதம் 8ஆம் தேதி, மே மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாதம் 16ஆம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாதம் 12ஆம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் 26ஆம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாதம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மேஷ ராசியாக உங்களுக்கு இந்த மே மாதத்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மேஷ ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய 4ஆம் பாவத்தில் இருக்காருங்க. அவர் வந்து 4ஆம் பாவத்தில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்லது. ஏன் அப்படின்னா கடக ராசின்னு பேரு, சுகஸ்தானம் அப்படின்னு பேரு. பொதுவாகவே ராசிநாதன் 4ஆம் பாவத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பை தரக்கூடியது. இடம் பொருள் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தும். நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகத்தை தருது.
நகை அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வரலாம், என்னங்க தங்கம்லாம் வாங்குற மாதிரியாங்க இருக்கு, எங்கேயோ போயிட்டு இருக்கு, இப்போ போய் நாங்கள் எப்படிங்க தங்கம் வாங்குறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் தங்கம் வாங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த சமயத்திலே ஏற்படுவதற்கு நல்லா இருக்குங்க. ஏன் சொல்றேங்கிறத நல்லா கவனிங்க. உங்களுடைய ராசிநாதன் அதாவது சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு மூன்று விதம். இப்போ அவர் இருக்கக்கூடியது சர ராசியாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்திலே இருக்காரு. அதனால சரம் அப்படிங்கிறது அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கு ரொம்ப சிறப்பானது. அதனால வந்து இந்த சமயத்துல நகை ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கு அல்லது ஒரு பெரிய ஷேர்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவதற்கெல்லாம் நல்ல அமைப்பு நல்லா இருக்கு. அதை அப்படி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அது நல்ல வளர்ச்சியை நோக்கி ஏற்படும். அதனால தங்க ஆபரணங்கள் பொதுவாக வாங்குவது இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க முக்கியமாக. அதனால வந்து அதற்கான காலங்கள் சேர்ந்து வருது மேச ராசிக்காரங்களுக்கு. கூடுதலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய மாற்றம் இந்த மே மாசத்துல வருதுங்க. மே மாசம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில இந்த குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு. குறிப்பாக எதனால் அப்படி சொல்றேன்னா, அவருடைய பார்வையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது புரிக்கும். குருவினுடைய பார்வை நன்மையை மட்டுமே செய்யக்கூடியது. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து மேஷ ராசியினுடைய 11ஆம் வீட்டை பார்க்கறாரு. அதே போல வந்து உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கறாரு, 7ஆம் வீட்டையும் பார்க்கறாரு. அதனால இந்த காலம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கிறது. திருமணமாக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. அப்புறம் வந்து 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளாக சாமி கும்பிடுவதற்கே பாக்கியம் இல்லாமல் இருக்கு. குலதெய்வம் கோயிலுக்கு நான் ஒரு விஷயத்தை பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கேன், ஆனால் அங்கே போயிட்டே வர முடியல, சாமி கும்பிட முடியல, என்ன செய்யலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு வாய்ப்பு வருதுங்க. கூடுதலாக என்ன விஷயம் அப்படின்னா, 11ஆம் வீட்டை பார்க்கறாரு இல்லைங்களா, அதனால லாபம் உங்களுடைய 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால லாபம் பன்மடங்காக மேஷராசிக்காரங்களுக்கு உயரப்போகுதுங்க. அதே மாதிரி இந்த குரு பயிற்சி எப்படி நடக்குதோ அதே மாதிரி 16ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய பயிற்சியும் நடக்குதுங்க. அந்த சூரிய பகவான் வந்து இப்ப எங்க இருக்கார் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசியில தான் இருக்காரு. ஜென்ம ராசியில உச்சம் பெற்று இருக்காரு. உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய 2ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதனால வந்து வேலை செய்யக்கூடியவங்க, மாத சம்பள அடிப்படையில வேலை செய்யக்கூடிய மேடராசிக்காரங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு, பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 5ஆம் ஆறு 2ஆம் இடத்துல போறதுங்கிறது இன்ப சுற்றுலாக்கள் செல்வது, வெளியூர் போயிட்டு வர்றது அல்லது வெளிநாடு போயிட்டு வர்றது, இது மாதிரி வந்து குடும்பத்துடன் ஒரு காலத்தை போக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா 2ங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு. அதனால குடும்பஸ்தானத்துல சூரியன் வர்றதுனால குடும்பத்துடன் இன்ப சுற்றுலாக்கள் செல்வதற்கெல்லாம் நல்ல காலமாக இந்த நேரம் இருக்குது. அதனால இந்த சமயத்துல எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வர்றது, வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ஒரு நல்லா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க மேசராசிக்காரங்க. கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது முழுவதுமாக வந்து நல்ல இடத்துல இருக்காங்க. 11ஆம் இடத்துல குருவினுடைய பார்வையில வந்திருக்காரு. அதாவது ஏப்ரல் கடைசியிலே அவங்களும் மாறிடுறாங்க. அது போல சனி பகவான் அடுத்த வருஷம் தான் மாறுறாரு. அதனால பொதுவாகவே இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து 4ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் பாவத்துக்கு வராரு இல்லைங்களா? அதனால வந்து முருகன் வழிபாடு மிக அவசியம். முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செஞ்சுவாங்க. எப்படி செய்யணும்னா, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது மே மாதம் 6ஆம் தேதி, 13ஆம் தேதி, மே 20, மே 27 ஆகிய 4 தினங்கள் செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து சிவப்பு மலர்கள் இருக்கு இல்லைங்களா, அரளி புஷ்பம், அதே மாதிரி ரோஜா மலர்கள், அது மாதிரி இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் செம்பருத்தி மலர், அதே போல வந்து இந்த மாதிரி சிகப்பு மலர்களை கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. ஓ முருகனை போற்றி, கந்தனா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலனே போற்றி அப்படின்னு அவருக்கு 108 போற்றிகள் இருக்கு. அந்த 108 போற்றியை சொல்லி உங்களுடைய வில்லத்திலேயே, உங்களுடைய உள்ளத்திலேயே எங்க முடியுமோ முருகனுக்கு சின்ன ஒரு வேல் வச்சு கூட முருகனை நீங்க வழிபாடு பண்ணலாங்க. வீட்டில் பெரிய படம் வாங்கணும் அது ஒன்றும் இல்லை அவசியம் இல்லை. சின்ன வேல் வச்சு அவருக்கு இந்த மாதிரி 108 அர்ச்சனை போற்றி அர்ச்சனை செய்து அவருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கற்கண்டு படையல் வச்சு, ஒரு நல்ல சக்கரை பொங்கல் வச்சு, என்ன முடியுமோ படையல் வச்சு அவரை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு இந்த மே மாசத்துல. சிவாய நமஹ. இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சியில ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் 2025 சனி பயிற்சி கிடையாது. வாக்கிய முறைப்படி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தாங்க சனி பயிற்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு. எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் 6ஆம் தேதி 2026 அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமः.